கார்த்திக் தீபம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அபிராமி அம்மா ஜாதகத்தை பார்த்துட்டு ரேவதி ஜாதகத்தில் ஒரு கண்டை இருக்குன்னு ஜோசியர் சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஒரு சின்ன பரிகாரம் பண்ணணுமாமே. உன்னை விட்டு 5 வருஷம் பிரிஞ்சிருக்கிற மாதிரி அவளுக்கு தோசை இருக்கிறதுனால அந்த தோஷத்தை கழிச்சே ஆகணும்பாங்கிறாங்க அபிராமி.
அவங்க
சொன்னதை கேட்டதும் கார்த்தியும் ரேவதியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அச்சோ, 5 வருஷம் பிரிஞ்சிருக்கிறதுனா அப்போ நான் ஆஸ்திரேலியா போகிற விஷயத்தை பற்றி தான் சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. இது ஒரு தோஷமா, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு ரேவதி கேட்கவும், ஆமாம் ரேவதி, ஜாதகத்தில் தோசை இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
அத்தை ஜாதகத்தில்
அந்த தோஷத்துக்கு ஏதாவது பரிகாரம் இருக்குமான்னு நானும் கோயிலை தேடி வந்தேன். அதோ அங்கே உட்காந்துருக்காங்களே சாமியார், அவர்கிட்ட நான் கேட்டதுக்கு உங்கள் 2 பேர்த்தையும் பரிகாரம் பண்ண சொல்லியிருக்காங்கம்மா. நீங்கள் 2 பேரும் பரிகாரம் பண்ணீங்கன்னா நீங்கன்னு சொல்லியிருக்காங்க.
தோசை
நீங்கள் 2 பேரும் சாமியார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு வந்து அந்த பரிகாரத்தை பண்ணி முடிங்கன்னு கூப்பிடுறாங்க அபிராமி. கார்த்தியும் ரேவதியும் சாமியார்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. வாங்க அபிராமி அம்மா சொல்றாங்க, இவன் தான் என் மகன், அவன் மருமக. என் பையனோட வாழ்க்கையில பல திருப்பங்கள் நடந்திருக்கு. முதல் வாழ்க்கை சரியா அமையல, இந்த வாழ்க்கையாவது அவனுக்கு சரியா அமையணும். இவங்க 2 பேரும் சந்தோஷமா இருக்கணும். அதை பார்க்கறதுக்காக தான் நான் வேண்டுதல் வச்சிருக்கேங்கிறாங்க அபிராமி.
உன்னோட
வேண்டுதல் நல்லபடியாக நிறைவேறுமா? இவங்க 2 பேரும் பரிகாரம் பண்ணினாங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் அந்த தோசை நீங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. 2 பேர்த்தையும் சாமிக்கு முன்னாடி கூட்டிகிட்டு போய் சாமி கழுத்தில் இருக்கிற மாலையை எடுத்து 2 பேரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் போட்டுக்கோங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. கணவன் மனைவி 2 பேரும் கோயிலை 3 முறை சுற்றி வந்து அணையா விளக்கை ஏற்றுங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கார்த்தியும் ரேவதியும் அணையா விளக்கை ஏற்றி வைக்கிறாங்க. இந்த பக்கம் அபிராமி அம்மா, சாமி நான் கிளம்பட்டுமாங்கிறாங்க. கார்த்திக்கும் ரேவதிக்கும் ஒன்றுமே புரியல. அம்மா நீங்கள் எங்கே கிளம்புறீங்கன்னு கேட்கவும், நான் காவடி எடுத்துக்கிட்டு பழனி பாத யாத்திரை போகிறேன்ப்பாங்கிறாங்க. சாமி உத்தரவு கொடுத்தீங்கன்னா நான் கிளம்புவேங்கிறாங்க.
சாமியார்
முருகனை வேண்டி அந்த காவடி எடுத்து அபிராமி அம்மா கையில் கொடுக்குறாங்க. அபிராமி அம்மா தோளில் வச்சு நான் கிளம்பட்டுமாப்பாங்கிறாங்க. அம்மா இந்த வயசில் உங்களுக்கு இதெல்லாம் தேவைதானா? ஏம்மா அவ்வளோ தூரம் நடந்து உங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆயிட்டா நான் என்ன செய்யறதுங்கிறாங்க கார்த்தி. அதெல்லாம் எதுவும் ஆகாதப்பா, நீ ஒன்றும் பயப்படாதீங்கிறாங்க. அம்மா நீங்கள் தனியாவா போகிறீங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கெல்லாம் ஏற்பாடு நான் பண்ணி வச்சிட்டேன்ப்பா, நான் ஒன்றும் தனியாக போகலை, நிறைய பேர் வர்றாங்கங்கிறாங்க.
அத்தை
விரதம் வேண்டுதல்ங்கிற பேரில் நீங்கள் உங்கள் உடம்பை வருத்திக்கிட்டு உங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆயிட்டா நாங்கள் என்ன செய்யறது? இந்த வயசில் இதெல்லாம் நீங்கள் செஞ்சுதான் ஆகணுமான்னு கேட்குறாங்க ரேவதி. அம்மாடி ரேவதி, என் மகனுக்காக நான் என்ன வேணாலும் செய்ய தயாராக இருக்கேன். நீங்கள் 2 பேரும் சேர்ந்து ஒற்றுமையாக நீண்ட ஆயுளோட நல்லா இருக்கணுமா, எனக்கு அதுதான் வேணும். அதுக்காகத்தான் நான் முருகன் கோயிலுக்கு பழனி வரைக்கும் பாத யாத்திரை போயிட்டு வர போகிறேன். என்னை போக வேண்டாம்னு சொல்லாதீங்க, என்னை சந்தோஷமாக வழி அனுப்பி வைங்கன்னு அபிராமி அம்மா கேட்கவும் கார்த்தி ரேவதி எதுவும் பேசாமல் அமைதியாக பார்த்துட்டே இருக்காங்க. அபிராமி அம்மா காவடி எடுத்து வச்சு முருகன் கோஷம் போட்டு முருகனே துணைன்னு சொல்லி கோயில் விட்டு நடவாத போய்கிட்டு இருக்கிறாங்க. அம்மன் கோயிலில் பரமேஸ்வரி பாட்டி சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அம்மா தாயே, பேரன் பேட்டி எல்லாரும் சந்தோஷமா நல்லா இருக்கணும், என் மக குடும்பமும் மகனோட குடும்பமும் ஒன்று சேரணும்னு வேண்டிட்டு இருக்கிறாங்க.
பாட்டி
மனமுருக வேண்டிட்டு திரும்பி பார்க்குறாங்க. அங்கே ஊர் மக்கள் எல்லாரும் வந்திருக்காங்க. அவங்க பார்த்ததும் பரமேஸ்வரி பாட்டியே, அம்மா பாட்டி நல்லா இருக்கீங்களா?
எனக்கு
என்ன அந்த ஆத்தா புண்ணியத்தில் எல்லாம் நல்லா இருக்கேன். ஆமாம் நீங்கள் எல்லாரும் ஒன்று கூடி வந்திருக்கீங்களே, என்ன விசேஷம்னு கேட்குறாங்க பரமேஸ்வரி பாட்டி.
அம்மா
யாக பூஜையை நல்லபடியாக நடத்தி கொடுத்துட்டீங்க, அதே மாதிரி கும்பாபிஷேகமும் சிறப்பாக நடத்தி கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு சந்தோஷமா இருக்குங்கிறாங்க ஊர் மக்கள். அட என்னப்பா உங்களுக்கு திடீர்னு சந்தேகம், அதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். என் பேரன் சொன்ன வாக்க காப்பாற்றுவான், என்னோட பேரன் சொன்ன மாதிரியே இந்த கும்பாபிஷேகத்தையும் சிறப்பாக நடத்தி கொடுப்பான் பாருங்கிறாங்க பரமேஸ்வரி பாட்டி.
என்னோட அம்மா
உங்கள் பேரன் சொன்ன மாதிரியே கும்பாபிஷேகத்தையெல்லாம் நல்லபடியாக தான் நடத்தி கொடுப்பாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை பேசுறதுக்காகத்தான் உங்களை பார்க்கறதுக்கு வந்தோங்கிறாங்க.
இதை விட முக்கியமான விஷயம் இருக்கா? அப்படி என்ன விஷயம்னு கேட்குறாங்க பரமேஸ்வரி பாட்டி. கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கு முன்னாடியே நம்ம கோயில் நகையெல்லாம் பாலிஷ் போட்டு வைக்கணும்.
கோயில்
கோயில் நகையெல்லாம் நம்ம ஐயா பேரில் தான் இருக்குது. ஐயா வந்து அதை எடுத்து கொடுக்கணும். அதை பற்றி தான் உங்களை பார்த்து பேசிட்டு போகலான்னு வந்தேங்கிறாங்க. அதனால என்ன, தாராளமாக எடுத்து கொடுத்துட்டா போச்சுங்கிறாங்க பாட்டி. ஆமாம்மா, தாராளமாக எடுத்து கொடுக்கலாம். ஆனால் கோயில் நகையை எடுத்து கொடுக்கறதுக்கு தான் ஊரில் உங்கள் ஐயா இல்லையேங்கிறாங்க விருமன். ஊரில் இல்லாத ஆள் வந்து எப்படி எடுத்து கொடுப்பாருன்னு விருமன் கேட்கவும், அதனால் என்ன, அவர் ஊரில் இல்லைனாலும் என் பேரன் வந்து அந்த நகையை எடுக்கலாம்.
அவர்
என் பேரன் போய் லாக்கரில் அவர் பேரில் இருக்கிற நகையை எடுக்கலாம்னு அவர் முதல்லயே கையெழுத்து போட்டு வச்சுட்டு தான் போயிருக்காரு.
நீங்க
ஒன்றும் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம், என் பேரன் வந்து நகையை எடுத்து கொடுப்பான்னு சொல்கிறாங்க பாட்டி. விருமன் அப்படியே எல்லாரும் யோசிக்கிற மாதிரி பேசுகிறாங்க. இதை பாருங்க பாட்டி, எடுத்தாலும் நம்ம கோயில் பொறுப்புல எல்லாம் ஒரு சின்ன பையனையே நம்பி இருக்கிற மாதிரி இருக்குது.
எதுக்கு
இதெல்லாம் நல்லாவா இருக்குது? இந்த ஊரில் பெரிய மனுஷங்க யாருமே இல்லையா? அவங்கள யாராவது எடுக்கிற மாதிரி நீங்கள் பண்ணி வச்சிருக்க வேண்டியதானே?
பேர்
என்ன இருந்தாலும் அவன் வெளியூர்காரன் தானே, அவனுக்கு இருக்கிற உரிமை நமக்கெல்லாம் இல்லாமல் போச்சேன்னு விருமன் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பாட்டிக்கு சரியான கோவம் வருது. டே விருமா, உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காத, எங்க குடும்பத்துக்குன்னு ஒரு கௌரவம் இருக்கு, யாருக்காகவும் அதை விட்டு கொடுக்க முடியாது. என் வீட்டுக்காரர் இப்ப வெளியூர் போயிருக்காரு, அவர் இல்லாத நேரத்துல என் பேரன் தான் வந்து அவர் இடத்துல இருந்து எல்லாம் செய்வான். அதை பத்தி இந்த விருமனெல்லாம் பேசக்கூடாதுங்கிறாங்க பாட்டி.
விருமா
நீ தேவையில்லாம பேசிட்டு இருக்காத, கோயில் காரியமா வந்திருக்கோம், நல்ல விதமா பேசலாங்கிறாங்க ஊர்க்காரங்க. ஆமா ஆமா, நல்லது கெட்டது எதுவா இருந்தாலும் நீங்களும் எதுவும் பேசிடாதீங்க, என்னையும் பேச விட்டுறாதீங்க. எத்தனை நாளைக்கு இப்படியே அடிமையா இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க விருமன். இதா பார் விருமா, மறுக்க பேசியே கோயில் காரியத்தை கெடுத்து விட்டுறாத, நீ கொஞ்சம் பேசாம அமைதியா நில்லுங்கிறாங்க.
குறுக்க
சரிங்க ஐயா, என்னைக்கு நகை எடுக்கலாம் அதை சொல்லுங்கன்னு கேக்குறாங்க பரமேஸ்வரி பாட்டி. அம்மா, புதன்கிழமை நல்ல நாள் இருக்கு, அந்த அன்னைக்கு உங்க பேரன் கார்த்தியை வர சொல்லுங்க, அந்த அன்னைக்கு போய் நகையை எடுத்துட்டு வந்துடலாங்கிறாங்க ஊர்க்காரங்க. புதன்கிழமை அருமையான நாளாச்சே, சரி என் பேரனுக்கு நான் உடனே ஃபோனை போட்டு அவனை வர சொல்லிடுறேன், அவன் வந்து நகையை எடுத்து கொடுத்துருவான், நீங்கள் வாங்கிக்கோங்க, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்கிறாங்க பாட்டி. ரொம்ப சந்தோஷங்கம்மா, நாங்கள் கிளம்புறோன்னு சொல்லவும் பாட்டி எல்லாத்தையும் போயிட்டு வாங்கன்னு அனுப்பி வைக்கிறாங்க. பாட்டி எல்லாத்தையும் அனுப்பிச்சு வச்சதும் உடனே கார்த்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஐயா கார்த்தி, எங்கப்பா இருக்க? வீட்லேயே இருக்க? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? மாமா அத்தை என் பேத்திங்க எல்லாரும் நல்லா இருக்காங்களான்னு கேட்கவும் எல்லாரும் நல்லா இருக்காங்க பாட்டி. இப்போ என்ன விஷயமா எனக்கு ஃபோன் பண்ணீங்கன்னு கார்த்தி கேட்குறாங்க. ஐயா, ஒரு முக்கியமான விஷயமா தான் நான் ஃபோன் பண்ணேன். நம்ம கோயில் கும்பாபிஷேகம் வருது இல்லையா, கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடியே சாமிக்கு நகையெல்லாம் போட்டு அழகு பார்க்கணுன்னு ஆசைப்படுறாங்க.
கும்பா
அந்த நகையெல்லாம் நம்ம ஊர் பேங்க்ல லாக்கரில் தான்ப்பா இருக்கு, எடுக்கணுங்கிறாங்க.
அதை
அப்போ என்ன பாட்டி, எடுத்துட வேண்டியதானுங்கிறாங்க கார்த்தி. அது எப்படிப்பா முடியும்? அவ்வளவு சாதாரணமாவெல்லாம் போய் யார் வேணாலும் எடுக்க முடியாது. உங்கள் தாத்தா இருந்தாங்கன்னா தாத்தா எடுக்கணும், தாத்தா இல்லாத பட்சத்துக்கு நீ தான்ப்பா எடுக்கணும். உங்கள் தாத்தா அப்படி தான் ஏற்பாடு பண்ணி வச்சுட்டு போயிருக்காரு. இப்போ அவர் ஊரில் இல்லாதனால நீ தான் அதை வந்து எடுத்து கொடுக்கணும்னு கூப்பிடுறாங்க பாட்டி. அப்படியா பாட்டி, சரி அது என்னைக்கு வந்து எடுக்கணும்னு கேட்குறாங்க. புதன்கிழமை நாள் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த புதன்கிழமை அன்னைக்கு வந்து நீ நகையெல்லாம் எடுத்து கொடுங்கிறாங்க. பாட்டி சொன்னதும் சரிங்கிறாங்க கார்த்தி. சரிப்பா, ரொம்ப சந்தோஷம், போனை வச்சிட்டுமான்னு பாட்டி போனை வச்சதும் கார்த்தி யோசிக்கிறாங்க. மயில் வாகனம் ராஜராஜனும் அங்கே வர்றாங்க. என்ன மாப்பிள்ளை ஏதோ யோசனையில் இருக்கீங்களே, என்ன விஷயம்னு கேட்குறாங்க.
இப்போதான் பாட்டி ஃபோன் பண்ணாங்கங்கிறாங்க. அப்படியா, அம்மா என்ன சொன்னாங்கன்னு கேட்குறாங்க ராஜராஜன். நம்ம ஊரில் கும்பாபிஷேகம் வருது இல்லையா, சாமிக்கு சாத்த வேண்டிய நகையெல்லாம் பேங்க் லாக்கரில் இருக்குதான். அந்த லாக்கரில் இருக்கிற நகையை தாத்தா எடுக்கணும். தாத்தா எடுக்க முடியாத பட்சத்துக்கு நான் எடுக்கிற மாதிரி சைன் பண்ணி கொடுத்துட்டு போயிருக்காங்க தாத்தா. என்னை வந்து எடுத்து தர சொல்லி பாட்டி ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்கங்கிறாங்க கார்த்தி. சகல பாட்டி உன்னை எப்போ வர சொல்லியிருக்காங்க நகை எடுக்கிறதுக்குன்னு மயில் வாகனம் கேட்குறாங்க. வர்ற புதன்கிழமை வர சொல்லியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அப்படியா, ஆனால் புதன்கிழமை உங்களை வர சொல்லியிருக்காங்க அம்மா. நல்ல விஷயமா தான், நல்ல நாள் தான் வர சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த விஷயம் மட்டும் சிவனாண்டிக்கு தெரிஞ்சா ஈஸ்வரிக்கிட்ட போட்டு கொடுத்துருவானே மாப்பிள்ள, என்ன பண்ணுறதுங்கிறாங்க ராஜராஜன். பார் சிலம்பு, இந்த விஷயம் மட்டும் சின்னத்துக்கு தெரிஞ்சது அவங்களுக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி கண்கொத்தி பாம்பு மாதிரி உன்னை கண்காணிச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த விஷயம் தெரிஞ்சது உடனே நம்ம அத்தைக்கிட்ட போட்டு கொடுத்துருவாங்க அந்த சின்னத்தை. கண்டிப்பாக சந்தேகப்பட வேண்டியதே இல்லை, அவங்களுக்கு நிச்சயமாக இந்த விஷயம் தெரிஞ்சிருக்குங்கிறாங்க கார்த்தி. என்னப்பா சொல்கிற? ஐயோ, இந்த விஷயம் மட்டும் சின்னத்துக்கு தெரிஞ்சால் நகை எடுக்கிறது ரொம்ப ரிஸ்க்காக போயிருமேப்பா, நகை எடுக்க முடியாது, என்னப்பா பண்ண போகிறேன்னு கேட்குறாங்க மயில் வாகனம். யோசிக்க வேண்டிய விஷயம் தான், நான் போய் சைன் பண்ணால் மட்டும்தான் நகையை எடுக்க முடியுங்கிறாங்க. அப்போ என்ன தான் பண்ண போகிறீங்கன்னு ராஜராஜன் கேட்கும் யாருங்கிற விஷயம் கும்பாபிஷேகம் முடிகிற வரைக்கும் அத்தைக்கு தெரியவே வேண்டாம், அதுக்கப்புறம் தெரிஞ்சாலும் பிரச்சனை இல்லைங்கிறாங்க கார்த்தி.
நான் யார்
இப்போ என்ன மாப்பிள்ளை பண்ணுறதுன்னு ராஜராஜன் பதட்டப்படுறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க மாமா, அதுக்கான ஏற்பாடு பண்ணுறேங்கிறாங்க கார்த்தி. சிவனாண்டி சந்திராவை தனியாக வர சொல்லி ரெண்டு பேரும் சந்திச்சு பேசிக்கிறாங்க. எதுக்குங்க இப்போ அவசரமாக என்ன பார்க்கணும்னு சொன்னீங்க, சொல்லுங்கன்னு கேட்குறாங்க சந்திரா. சந்திரா, அந்த கார்த்தி யாருங்கிற விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இப்போ ஒரு லட்டு மாதிரி ஒரு விஷயம் கிடைச்சிருக்குதுங்கிறாங்க சிவனாண்டி. அப்படியே சொல்றீங்க, அப்படி என்னங்க விஷயம்? அந்த கிழவியோட ஊர்ல கும்பாபிஷேகம் நடக்குது இல்லையா, அந்த கும்பாபிஷேகம் நடக்கிற கோயில் சாமியோட நகையெல்லாம் பேங்க் லாக்கர்ல தான் இருக்கா. அந்த பேங்க் லாக்கர்ல இருக்கிற நகையை எடுக்க போறாங்கங்கிறாங்க. அதனால என்னங்க, சாமியோட நகையெல்லாம் பாதுகாப்பாக பத்திரமா இருக்கட்டும்னு லாக்கர்ல வச்சிருப்பாங்க, அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தங்கிறாங்க சந்திரா. சந்திரா, நீ நல்ல விதமா யோசிக்கிற, ஆனா அந்த நகையெல்லாம் எடுக்க போறது யார் தெரியுமா? உங்க வீட்டுல டிரைவரா இருக்கானே அந்த கார்த்தி தான். அவன் போய் கையெழுத்து போட்டு அந்த நகையை எடுக்க போறாங்கிறாங்க.
என்ன
சொல்றீங்க, அவன் போய் எடுக்க போறானா? ஊருக்காரங்கெல்லாம் ஒண்ணு கூடி அந்த கிழவிக்கிட்ட போய் சாமி நகையை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த கிழவியும் அதனால என்ன தாராளமா எடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, என் வீட்டுக்காரர் ஊரில் இல்லைனாலும் என் பேரை வந்து அந்த நகையை எடுக்கலாம்னு என் வீட்டுக்காரர் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு தான் போயிருக்காங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, என் பேரை உடனே வந்து அந்த நகையை எடுத்து கொடுத்துருவான்னு சொல்லியிருக்கா அந்த கிழவி.
அப்போ
இவனை வச்சு தான் அந்த நகையை எடுக்க போறாங்களான்னு சந்திரா அதிர்ச்சியாக கேட்குறாங்க. ஆமா சந்திரா, அந்த கிழவன் அப்படித்தான் ஏற்பாடு பண்ணிட்டு போயிருக்காரு. இந்த கிழவியும் எல்லார் முன்னாடியும் என் பேரை வந்து எடுத்து கொடுப்பான்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சிருக்குங்கிறாங்க. அப்படியா சொல்லியிருக்கா? சரி, அது என்ன கிழமை போய் நகை எடுக்க போறாங்கன்னு சந்திரா கேட்கவும் வர்ற புதன்கிழமைங்கிறாங்க சிவனாண்டி. சூப்பருங்க, அப்போ இந்த டிரைவர் பையன் போய் கையெழுத்து போட்டால் தான் அந்த நகையை வெளியே எடுக்க முடியுமான்னு கேட்குறாங்க சந்திரா. ஆமா சந்திரா, இவன் போய் கையெழுத்து போட்டால் மட்டும்தான் நகையை வெளியே எடுத்துட்டு வர முடியுங்கிறாங்க சிவனாண்டி.
ஆஹா,
புதன்கிழமைக்கு நம்ம கிட்ட அவன் வசமா மாட்டுவானே, அவன் கையெழுத்து போட்டானா நாம அவனை கையும் களவுமா பிடிச்சிடலாமே, இதுவே நல்ல ஒரு எவிடன்ஸ் ஆச்சே.
இந்த ஒரு
ஒரு விஷயம் போதுமே அக்கா கிட்ட அவன் யாருன்னு வெளிச்சம் போட்டு காட்டுறதுக்கு இது ஒரு நல்ல சான்ஸுங்கிறாங்க சந்திரா. இந்த ஒரு விஷயத்தை வச்சு அவனோட முகத்தெரிய கிழிக்க போறேன் பாருங்கிறாங்க.
சந்திரா, நீ சொன்னா உங்க அக்கா கேட்பாளா? ஏங்க ஏன் சந்தேகப்படுறீங்க? இல்லை சந்திரா, சென்னைக்கு கூட்டிகிட்டு போயே உங்க அக்கா கிட்ட அவன் யாருன்னு நிரூபிக்க முடியல, இப்போ மட்டும் உன்னால் நிரூபிக்க முடியுமா? அதனால தான் சந்தேகமாக கேட்டேங்கிறாங்க சிவனாண்டி. ஆமாங்க, நீங்கள் சொல்கிறதும் சரிதான். ஏற்கனவே நாங்கள் ஏமாந்து வந்திருக்கோம். ஏமாந்த மாதிரியும் ஏமாத்தின மாதிரியும் அவன் நினச்சிட்டு இருக்கா. என்ன இன்னமும் திட்டிட்டு தாங்க இருக்கா.
பேங்க்
பேங்க்கில் கூட்டிகிட்டு போய் நிரூபிக்கிறேன்னு சொன்னாலும் இன்னமும் அவள் சந்தேகப்பட்டு வரமாட்டேன்னு முரண்டு பிடிப்பா. எப்படியோ பேசி சம்மதிக்க வச்சு நான் கூட்டிகிட்டு வரேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கிறாங்க சந்திரா.
இந்த
ஒரு விஷயத்தில் மட்டும் உங்கள் அக்காவை எப்படியாவது நீ வலுக்கட்டாயமாக பேங்க்கு கூட்டிகிட்டு வந்துட்டீங்கன்னா அவனோட முகத்திரையை கிழிச்சிடலாம் சந்திராங்கிறாங்க சிவனாண்டி. கண்டிப்பாக எங்கள் அக்காவை கூட்டிகிட்டு வரேங்க. எங்கள் அக்கா முன்னாடி அவன் எப்படி கையெழுத்து போட்டு நகையை எடுக்கிறான்னு நானும் பார்க்குறேன். எப்படி தான் எவ்வளவு நாளைக்கு இப்படி புத்திசாலித்தனமாக நம்மக்கிட்ட இருந்து தப்பிச்சு போய்கிட்டே இருப்பான்னு நானும் பார்க்குறேங்கிறாங்க சந்திரா. பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவாங்கிற பழமொழி இருக்கு இல்லையா, அதே மாதிரி எங்கள் அக்கா முன்னாடி அவன் கையும் களவுமா சிக்குவான். அதுக்கப்புறம் எங்கள் அக்கா அவனை வீட்டை விட்டு வெளியே துரத்தத்தான் போறா. இதெல்லாம் நடக்கத்தான் போகுது, நீங்களும் பாருங்கங்கிறாங்க சந்திரா.
சந்திரா.
உங்ககிட்ட முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கேன். இந்த விஷயத்தில் மட்டும் நீ கோட்டை விட்டுறக்கூடாது. எப்படியோ அந்த டிரைவர் பையில கையும் களவுமா உங்கள் அக்கா கிட்ட சிக்க வச்சிரு. அதுக்கப்புறம் நாம நினைச்சதெல்லாம் நடக்கும். உங்கள் அக்கா காரிய தலை குனிக்க வைக்கிறதுக்கு இது ஒரு நல்ல சான்ஸ், கைவிட்டுறாதீங்கிறாங்க. சரிங்க, என்கிட்ட விஷயத்த சொல்லிட்டீங்கல்ல, நான் பார்த்துக்கிறேன். சரி நான் கிளம்புறேன்னு சந்திரா அங்கேருந்து கிளம்புறாங்க. சரி சந்திரா, பார்த்து பத்திரமா போயிட்டு வான்னு அனுப்பி வைக்கிறாங்க சிவனாண்டி. சிவனாண்டி அவங்க சித்தப்பா 5 வருஷமா ஜெயில இருந்து இப்பதான் ரிலீஸ் ஆகி வரப்போறாங்க. அவங்கள வரவேற்கிறதுக்காக சிவனாண்டி ஜெயிலுக்கு போயிருக்காங்க. சிவனாண்டியோட சித்தப்பா முத்துவேல் வெளியில வர்றாங்க. ஜெயிலை விட்டு வெளியில வந்ததும், டே சிவனாண்டி, நீ எப்படிடா இருக்க?
பார்த்து
5 வருஷமாச்சு, நீ அண்ணன் மவனா இருந்தாலும் நான் பெறாத பிள்ளைடா, நீ என் மவ, நினைக்காத நாள் இல்லைங்கிறாங்க.
என்ன
ஆமா சித்தப்பா, நீங்க ஜெயில இருந்தாலும் நானும் என் அப்பா மாதிரி தான் உங்களை நான் நினைச்சிட்டே இருப்பேங்கிறாங்க.
சித்தப்பா
மவ மவன்னு சொல்றீங்க, ஆனா நீங்க தான் என்னை பார்க்க வர வேண்டாம்னு சொல்லிட்டீங்க. ஆனா நீங்க மட்டும் சொல்லியிருந்தா நானும் அடிக்கடி வந்து பார்த்துருப்பேங்கிறாங்க. இல்லடா, நீங்க வந்து பார்க்கறதுனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன என் மனசுக்கு கொஞ்சம் கவலையா இருக்கும்.
என்ன சித்தப்பா
என்ன கவலை உங்களுக்குன்னு கேட்குறாங்க. ஆமாண்டா, வெளியில ராஜா மாதிரி சுத்திட்டு இருந்தேன், இப்போ உள்ளுக்குள்ள ஜெயிலுக்குள்ள கிடக்கிறமேனு உங்களை பார்க்கும்போது எனக்கே ஒரு தர்ம சங்கடமா இருக்கும்ல, அதனால தான் நான் வர வேண்டாம்னு சொல்லிட்டேங்கிறாங்க. சித்தப்பா, இருந்தாலும் நீங்க தான் எனக்கு ஹீரோ, உங்களை பார்க்காம இருக்கவே முடியல தெரியுமா? இங்க பாருங்க, உங்களை பார்த்ததும் எனக்கு அப்படியே புல் அரிக்குது, எனர்ஜி வந்த மாதிரி இருக்குங்கிறாங்க சிவனாண்டி.
சிவனாண்டி
என் மேலே இவ்வளோ பாசம் வச்சிருக்க, நீ எல்லாம் என்னை வந்து ஜெயிலில் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களோடவே எனக்கு வரலான்னு இருக்கும்பா. என்னையே அறியாமல் உங்கள் மேலே எனக்கு ஒரு ஏக்கம் வந்துடும். அந்த ஏக்கமெல்லாம் வரக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நான் உங்களை வர வேண்டாம்னு சொன்னேன். நீங்கள் ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதீங்கிறாங்க முத்துவேலு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சித்தப்பா, உங்க பார்க்க முடியலையேன்னு தான் வருத்தப்பட்டு இருந்தேங்கிறாங்க சிவனாண்டி.
சரி
அது கிடக்கட்டும், உன் வீட்டு மகாராணி அதான்ப்பா சந்திரா, சந்திரா இப்போ எப்படி இருக்கா அப்படின்னு கேட்கவும், சந்திரா இன்னும் அவங்க அக்கா வீட்டில் தான் இருக்காங்கிறாங்க. அப்படியா, சரிப்பா, அந்த பொண்ணு நம்ம வீட்டில் இருக்கிற ஆளே கிடையாது, அந்த புள்ள அரண்மனையில் இருக்கிறதா.
சரி
ஆமா சித்தப்பா, அவள் அங்கிருந்தா தான் அப்பப்போ எனக்கு தகவல் கொடுப்பா, அந்த தகவல் வச்சு தான் நானும் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பேங்கிறாங்க சிவனாண்டி. உளவாளிங்கெல்லாம் நம்ம கூட இருக்கக்கூடாதுப்பா, எதிராளி வீட்டில் தான் இருக்கணுங்கிறாங்க. கரெக்டாக சொன்னீங்க சித்தப்பா, அவள் அங்கே இருக்கங்காட்டி தான் அங்கே நடக்கிற ஒவ்வொன்றையும் என்கிட்ட சொல்லிட்டு இருக்கா. சரி வாங்க போகலாம் அப்படின்னு சிவனாண்டியும் முத்துவேலும் அங்கேருந்து கிளம்பி வராங்க. சிவனாண்டியும் முத்துவேலும் வந்துட்டு இருக்கும்போது சாமுண்டீஸ்வரி தடத்தில் நின்று ஒரு லேடிஸ் கூட பேசிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்த முத்துவேல் சிவனாண்டி வண்டி நிறுத்துப்பாங்கிறாங்க. ஏப்பா என்ன சித்தப்பா என்னாச்சு அப்படின்னு கேட்கவும், அங்கே பாரு, நான் ஊருக்குள்ளே வந்ததும் யாரை பார்க்கக்கூடாதுன்னு நினச்சேனோ அந்த திமிர் பிடிச்சவ தான் அங்கே நிற்கிறா, பார்க்க வேண்டியதாக போச்சுங்கிறாங்க முத்துவேல். என்ன தோரணையை நின்று பேசிகிட்டு இருக்கிறா பாரு, அவளை சும்மா விடக்கூடாது, ஏய் சாமுண்டீஸ்வரின்னு சத்தம் போடுறாங்க. சாமுண்டீஸ்வரி பேசிக்கிட்டு இருந்தவங்க திரும்பி பார்க்குறாங்க. திரும்பி பார்த்ததும் ஆச்சரியப்படுறாங்க. அடே அப்பா, இவன் எங்கடா ஜெயிலேருந்து அதுக்குள்ளே வந்துட்டானா, நம்மக்கிட்டயே திரும்பவும் வம்பலுக்கு தான் வர்றானா, வரட்டு வரட்டுன்னு பார்த்துட்டு இருக்காங்க. என்ன முத்துவேல் ஜெயிலிருந்து அதுக்குள்ளே திரும்பி வந்துட்டியா, அடே அப்பா 5 வருஷம் ஓடி போச்சு பாரு, நாள் போனதே தெரியலைங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. சாமுண்டீஸ்வரி நாளும் காலமும் நம்மளை கேட்டுட்டு போறதில்ல, அது போக்கில் போய்கிட்டே இருக்கும், இது கூட தெரியாமல் இருக்க. முத்துவேல் அதெல்லாம் எனக்கும் தெரியும், ஒரு பேச்சுக்காக தான் உங்கள்கிட்ட சொன்னேன். ஜெயிலுக்குள்ளே வேளா வேலைக்கு நல்லா சாப்பாடு போட்டிருக்காங்க, நல்லா சாப்பிட்டு அப்படியே பாலிசா இருக்கியே, வெயில் படாமல் இருந்திருக்க, அதான் இப்படி திமிரா வந்து பேசிட்டு இருக்கீங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. என்ன சாமுண்டீஸ்வரி நக்கலா பேசுறியா, 5 வருஷம் ஒவ்வொரு நாள் நாளை கடத்தினவனுக்கு தான் அந்த கஷ்டம் என்னங்கிறது தெரியும், வெளியில ஜாலியா இருந்துக்கிட்டு என்ன நக்கலா பேசிட்டு இருக்கிறியா, உனக்கு அவ்வளவு எகத்தாளமா இருக்கு அப்படித்தானே கேட்கும்போது, நான் ஒன்றும் சும்மா எகத்தாளமாலாம் பேசல, தப்பு செஞ்சா கண்டிப்பா ஜெயிலுக்குள்ள போக வேண்டியதுதான், அதை நினைச்சாலாம் நீ ஃபீல் பண்ணாத, நீ பண்ணின காரியம் அப்படிங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
நீ தப்பு
சாமுண்டீஸ்வரி 5 வருஷம் கழிச்சும் கூட இன்னும் அந்த திமிரன் தெனா விட்டு உன்னை விட்டு போகவே இல்லை பாருங்கிறாங்க. அதெல்லாம் சாகிற வரைக்கும் போகாது. ஆமாம் ஜெயிலில் இருந்துட்டு வந்திருக்க, இனிமேலாவது திருந்தி போல, பொம்பளைகளை மரியாதையாக மதிக்க தெரிஞ்சு பேசு, பொம்பளைங்க யூஸ் இல்லாமல் ஒன் யூஸ் கப்பு கிடையாது, மதிச்சு நடந்துக்கோ.
பொம்பளைங்க
இவ என்ன சொல்றது நாம் என்ன கேட்கறதுன்னு மறுபடியும் நீ ஏதாவது பொம்பளைங்கிட்ட வால் ஆட்டுன அப்புறம் ஜென்மத்துக்கும் வெளியே வர முடியாத அளவுக்கு உள்ள தூக்கி வச்சிருவேன், ஜாக்கிரதைங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. பேசு பேசு, ஜெயிலில் இருக்கும்போதும் உன் பேச்சு உன்னோட குரல் என் காதில் கேட்டுக்கிட்டே தான் இருந்தது, இப்பவும் நீ பேசுற பேசு நான் கேட்குறேங்கிறாங்க. அப்போ ஜெயிலையும் என்னை நினைச்சிருக்க, மறக்காம இருந்திருக்க, நல்ல விஷயந்தாங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. மறக்க மாட்டேன் சாமுண்டீஸ்வரி, யாரை நினைச்சனோ இல்லையோ தினம் தினம் உன்னை நினைக்காம நான் இருந்தது கிடையாது.
என்னைய
ஜெயிலில் தூக்கி வச்சதுக்கு காரணமே நீ தானே, உன்னைய நான் மறக்க முடியுமா? நீ பேசு, எவ்வளோ பேசணுமோ அவ்வளோ பேசு, வெளியில வந்துட்டுனால இனிமே உன்னை அடிக்கடி சந்திக்க போறேங்கிறாங்க. போது நிறுத்துடா, போ போ கிளம்பு கிளம்புங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. சிவனாண்டியும் முத்துவேலும் அங்கிருந்து கிளம்பி போறாங்க. முத்துவேலுக்கு சந்தேகமா இருக்கா, ஆமா இந்த சாமுண்டீஸ்வரிக்கு பக்கத்துல ஒருத்தன் நிக்கிறானே அவன் யாருன்னு கேக்குறாங்க. அவன் தான்ப்பா கார்த்தி, சேதுபதியோட பேரன்.
ராஜா
ஆனா வெளியில வேற மாதிரி இருந்துகிட்டு வீட்டுக்குள்ள அவன் நடிச்சுக்கிட்டு இருக்கான். ரெண்டு குடும்பத்தையும் சேர்த்து வைக்கிறதுக்காக சாமுண்டீஸ்வரி வீட்டுக்குள்ள வேஷம் போட்டுட்டு இருக்கிறான்னு சொல்றாங்க சிவனாண்டி. அவன் கூடவே இருக்கிறதுனால தான் சாமுண்டீஸ்வரியை எதுவுமே பண்ண முடியல. சாமுண்டீஸ்வரி அவனை ரொம்ப நம்புறா, ஆனா சேதுபதியோட பையன்னு அவளுக்கு தெரியாதுங்கிறாங்க. ஓஹோ அப்படியா கதை, சரி பார்த்துக்கலாம் விடுடாங்கிறாங்க முத்துவேல். சரி வாங்க சித்தப்பா போலான்னு சிவனாண்டியும் முத்துவேல் அங்கிருந்து கிளம்புறாங்க. கார்த்தி சாமுண்டீஸ்வரி கிட்ட யார் அதுன்னு கேட்குறாங்க. அவ ஒரு பொம்பளை பொறுக்கி, சிவனாண்டியோட சித்தப்பா 5 வருஷத்துக்கு முன்னாடி ஊருக்குள்ள இருக்கிற பொம்பளைங்கிட்ட ரவடித்தனமா நடந்துக்கிட்டான். அதுதான் என்னால் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியல, தூக்கி ஜெயிலுக்குள்ள வச்சேன். 5 வருஷம் முடிஞ்சு ரிலீஸ் ஆகி வந்துட்டான். அந்த கடுப்புல தான் என்னை பார்த்து இப்படி எல்லாம் பேசிட்டு போறாங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. சாமுண்டீஸ்வரி கார்த்திகிட்ட சொல்றாங்க, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் அதை பார்த்துட்டு வரேன், நீங்க வீட்டுக்கு கிளம்புங்கிறாங்க. கார்த்தியும் சரின்னு கிளம்பி போறாங்க. சிவனாண்டி முத்துவேல் கிட்ட பழைய கதையை கேட்குறாங்க. ஆமா, சாமுண்டீஸ்வரி வாழ்க்கையில என்ன நடந்தது, உங்களுக்கு ஏன் அவ இவ்வளவு வெறுக்கிறான்னு கேட்குறாங்க. சாமுண்டீஸ்வரி எவ்வளவு திமிரா பேசுறா, ஆனா ஒண்ணு சித்தப்பா, எக்காரணத்தை கொண்டு அந்த 2 குடும்பம் மட்டும் ஒன்று சேர்ந்துடக்கூடாது, எப்பவும் நான் நினைச்ச மாதிரி பிரிஞ்சே கிடக்கணுங்கிறாங்க சிவனாண்டி. என் மவனை நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா, அந்த 2 குடும்பமும் எந்த காலத்துலையும் ஒன்று சேராதுங்கிறாங்க. எப்படி அவ்வளோ உறுதியாக சொல்கிறீங்கன்னு சிவனாண்டி கேட்குறாரு.
இதாரு
பார் மவனே, உன்னை விட நான் வயசுல மூத்தவ, உனக்கு தெரியாத விஷயங்களால எனக்கு நிறைய தெரியும் அந்த குடும்பத்தை பற்றிங்கிறாங்க. உடனே சிவனாண்டிக்கு அதை கேட்கணும்னு ஆர்வமாக இருக்கு. சொல்லுங்க சித்தப்பா, என்ன நடந்தது, உங்களுக்கு அப்படி என்ன விஷயம் தெரியும்னு கேட்குறாங்க சிவனாண்டி. ரகசியத்தை எனக்கு சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. அந்த ரகசியத்தை சொல்கிறாங்க முத்துவேலு.
சாமு
ஈஸ்வரியோட அம்மா சிவகாமி கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு இருந்தா, சாமியோட நகை காணான்னு அவ பேர்ல திருட்டுப்பழி சொல்லி ராஜ சேதுபதி விசாரிச்சதுனால தான் அவ செத்துட்டு தான் இந்த குடும்பமே நம்பிக்கிட்டு இருக்குது.
அவளை சா
சாமுண்டீஸ்வரியும் அதைத்தான் நம்புறா, ஊர்க்காரங்களும் எல்லாரும் அதைத்தான் நம்பிக்கிட்டு இருக்காங்கிறாங்க. ஆனா அது உண்மை இல்லைங்கிறாங்க. உண்மை அது இல்லைன்னா அந்த அம்மா எப்படி அப்படி செத்தாங்கன்னு கேட்குறாங்க சிவனாண்டி. அந்த உண்மை எனக்கு மட்டும்தான் தெரிஞ்ச ரகசியங்கிறாங்க முத்துவேலு. அப்படியா, அதை என்கிட்ட சொல்லியே ஆகணும் சித்தப்பா, நீங்க வாங்க உட்காருங்க வந்து சொல்லுங்கன்னு கேட்குறாங்க சிவனாண்டி.
முத்து
முத்துவேலு அவங்க பழைய கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அது ஏன்ப்பா கேட்குற, நானும் ஊருக்குள்ள அப்போ வந்துட்டு இருந்தேன்னா சாமுண்டீஸ்வரியோட அம்மா துணி துவைக்கிறதுக்காக தண்ணி செஞ்சுட்டு இருந்தா, அவளை பார்த்ததும் அப்படியே என் மனசு கிறங்கி போச்சு தெரியுமா, அப்படியே பல பல பலன்னு இருந்தா. 4 பிள்ளைங்களுக்கு தாயான மாதிரியே தெரியல. சரி போய் கிட்ட போய் தொட்டு பார்க்கலான்னு ஆசைப்பட்டுட்டேன்.
அவளை
போய் இப்படின்னு தொட போனதும் அவ என் கன்னத்துலயே அரைஞ்சிட்டா.
ஏ
என்னடா பண்ற எங்கேன்னு கேக்குறாங்க சிவகாமி. என் மேலேயே கையை வச்சுட்டியா, உன்னை என்ன பண்றேன் பாருன்னு சொல்லிட்டு வேலை அந்த அம்மா கிட்ட ரவுடித்தனமா கிட்ட நெருங்குறாங்க.
முத்து ஏய்
சொன்னா கேளு, கிட்ட வராதேங்கிறாங்க. கிட்ட வந்தா என்னடி பண்ணுவேன்னு கேட்டுக்கிட்டே வரும்போதும் அந்த அம்மா காலில் கிடக்கிற செருப்பு எடுத்து பலார் பலார் பலார்னு தலையிலேருந்து பாதை வரைக்கும் நல்லா வரைஞ்சு விட்டுறாங்க.
ஏய்
ஏற்கனவே என்கிட்ட வம்பு பண்ண பார்த்த, சரி பாவம் பொழைச்சு போயிட்டு போறான்னு நான் விட்டுட்டேன்.
இதுக்கப்புறம்
இதுக்கப்புறமா நான் உன்னைய சும்மா விட மாட்டேன். நாளைக்கு காலையில சேதுபதி ஐயா கிட்ட சொல்லி ஊருக்கு முன்னாடி உன்னைய நிறுத்தி அசிங்கப்படுத்தி ஊரை விட்டு உன்னைய வெளியே துரத்துல என் பேர் சிவகாமி இல்லடான்னு சவால் விடுறாங்க சிவகாமி. ஓஹோ, என்னைவாடி செருப்பால் அடிக்கிற, பஞ்சாயத்து வேற கூட்டி என்னை ஊரை விட்டு துரத்துறேன்னு வேற சவால் விட்டுட்டு போறாளே, இவளை இப்படியே விடக்கூடாது, என்ன பண்ணலான்னு யோசிக்கிறாங்க முத்துவேலு.
சிவ
சிவகாமி அம்மா வீட்டுக்குள்ள போய் அவங்க குடிக்கிற காப்பியில விஷத்தை கலந்துடுறாங்க. சிவகாமியும் இது தெரியாம வந்து அந்த காப்பியை குடிச்சிடுறாங்க. குடிச்சிட்டு அப்பவே மாங்கல்யத்தை எடுத்துக்கிட்டு கோயிலுக்குள்ள போறாங்க. அவங்க கோயிலுக்கு போற நேரம் பார்த்து திருடங்கோட்டை 2 பேரோட நகையை திருடிடுறாங்க.
சாமி சிவ
சிவகாமி அம்மா இது தெரியாம அவங்க கொண்டுட்டு போன மாங்கல்யத்தை வச்சு சாமிக்கு முன்னாடி சாமியை கும்பிட்டு அதை எடுத்துட்டு வெளியில வராங்க. அவங்க வெளியில வரதை மட்டும்தான் ஐயர் பார்த்திருக்காங்க. அவங்க வெளியில வந்ததும் அங்க சாமிகிட்ட இருந்த நகையை காணோன்னு சேதுபதி ஐயா கிட்டே நியாயத்தை கொண்டு போறாங்க.
சிவ
சிவகாமியை கூப்பிட்டு, என்னம்மா சிவகாமி, சாமி கழுத்துல இருந்த நகையை திருடுனியான்னு கேக்குறாங்க.
ஐயா எனக்கு அதெல்லாம் தெரியாது, இதோ நான் மாங்கல்யத்தை கொண்டு சாமி பாதத்தில் வச்சு சாமியை கும்பிட்டு வந்த அது வரைக்கும் தான் உண்மைங்கிறாங்க.
ஐயர்
அந்த நகையை நீ தான் எடுத்தேன்னு பிராது கொடுத்துருக்காரு, உன்னோட வீட்டை சோதனை போடணும்னு ஒரு அம்மாவை போய் தேடி பார்க்க சொல்றாங்க.
அங்க
ஒரு சின்ன பிட்டு நகை இருக்கு. ஆமாங்க ஐயா, இந்த வீட்டில் இந்த நகை இருந்ததுங்கிறாங்க. இது சாமியோட நகை தான் ஐயர் சொல்றாரு.
அது
கேட்டதும் சிவகாமி அம்மா பதறி போயிடறாங்க. ஐயா நான் திருடலைங்கிறாங்க.
சிவகாமி
அந்த காப்பியை குடிச்சதுனால அந்த விஷம் அவங்களுக்கு அப்பதான் வேலை செய்யுது. அப்படியே மயங்கி சரிஞ்சு விழுந்து செத்துடுறாங்க. ராஜ சேதுபதி மிரட்டினதுனால தான் பயந்து போய் இந்த அம்மா செத்துட்டாங்கன்னு எல்லாரும் ஊரெல்லாம் பேசுறாங்க.
இதை
அப்படியே சாமுண்டீஸ்வரி மனசுல பதிஞ்சிருது, என் கல்யாண நாள் அதுவும் இந்த மாதிரி ஒரு அசிங்கம் நடந்துருச்சு, எங்க அம்மா வேறல இப்படி திருட்டு பழி சுமத்திட்டாரேன்னு இன்னமும் அந்த சாமுண்டீஸ்வரி ராஜ சேதுபதி மேல அவ்வளவு கோவமா இருக்காங்க. ஆனா சிவகாமி செத்ததுக்கு நான் தான் காரணம்னு சிவனாண்டி கிட்ட முத்துவேல் சொல்லிட்டு இருக்காரு.
இதையெல்லாம்
நான் கேட்டுக்கிட்டு இருக்கிற சிவனாண்டி, அடே அப்பா நீ அந்த காலத்திலேயே எவ்வளோ பெரிய ஆளா இருந்திருக்க, சரியான வில்லந்தையான்னு நினைச்சிட்டு இருக்காரு சிவனாண்டி.
சரி ஆமா
இந்த விஷயம் சாமுண்டீஸ்வரிக்கு தெரியாதான்னு கேட்குறாங்க. சாமுண்டீஸ்வரிக்கு மட்டும் இல்லை, வேற யாருக்குமே தெரியாது, இந்த ரகசியம் எனக்கு மட்டும்தான் தெரியுங்கிறாங்க முத்துவேலு.
ரேவதி
கார்த்திகிட்ட கேட்குறாங்க, நான் ஆஸ்திரேலியா போகிறதுக்கு முன்னாடி நான் மகேஷை பார்க்கணும், என்னை கூட்டிகிட்டு போறியான்னு கேட்குறாங்க. கார்த்தியும் சரிவா போய் பார்த்துட்டு வரலான்ட்டு ஹாஸ்பிட்டல் வராங்க.
அங்க
டாக்டர் இருக்காங்க. டாக்டர் பார்த்து கார்த்தி கேட்குறாங்க, மகேஷ் இப்போ எப்படி டாக்டர் இருக்கான்னு கேட்கும்போது, சார் அவருக்கு ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சது, ஆனால் இன்னும் கிரிட்டிக்கலாக தான் இருக்காரு, இன்னும் கண்ணு முழிக்கலைங்கிறாங்க டாக்டர்.
ரேவதியும்
கார்த்தியும் அதிர்ச்சியில் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்குறாங்க. என்ன சார் சொல்கிறீங்க, இன்னுமா கண்ணு முழிக்கலைன்னு கார்த்தி கேட்கவும், ஆமாம் சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க பார்க்கலாங்கிறாங்க.
ரேவதி
அழுக ஆரம்பிக்கிறாங்க. பாவம் மகேஷ், அவர் இந்த நிலைமைக்கு காரணம் நானும் ஒரு காரணமாயிட்டேன். ரேவதி நீ ஒன்றும் கவலைப்படாத, அதான் ஹாஸ்பிட்டல் சேர்த்தியாச்சல்ல, கண்டிப்பாக எப்படியும் காப்பாற்றிடுவாங்கன்னு சொல்கிறாங்க கார்த்தி.
ரேவதி
மகேஷ்க்கு இப்படி ஆயிடுச்சேன்னு அழுதுகிட்டே இருக்காங்க. கார்த்தி மனசால நினைக்கிறாங்க, நினைச்சு வருந்தி அளவுற அளவுக்கு மகேஷ் அப்படி ஒன்றும் நல்லவன் கிடையாது, அவன் தப்பானவனு ரேவதி கிட்ட நிரூபிக்கிறதுக்கு இப்போ என்கிட்ட எந்த ஆதாரமும் கிடையாது.
அவனை
அவனா கண்ணு முழிச்சு மகேஷ்க்கும் மாயாவுக்கு இருக்கிற உறவு என்னங்கிறத ரேவதி கிட்ட அவனா உண்மையை சொன்னாதான் அவன் நம்புவான்னு நினைக்கிறாங்க கார்த்தி. அவனையும் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு காப்பாற்றி கூட்டிட்டு வந்தாலும் அவன் இன்னும் நினைவில்லாம இருக்கான்.
அவன்
போய் இவன் நல்லவன் நினைச்சிட்டு நம்பிட்டு இருக்கா, எப்பதான் உண்மை புரிய போதோன்னு கார்த்தி நினைச்சிட்டு இருக்கும்போது வா ரேவதி மகேஷை போய் பார்த்துட்டு வர்றான்னு மகேஷ் எந்த ரூம்ல இருக்காருன்னு நர்ஸை கேட்டுட்டு கார்த்தியும் ரேவதியும் ரெண்டு பேரும் அந்த ரூம்பு பக்கமா போறாங்க.
சரி
அங்க போய் பார்க்கும்போது அங்க மல்லிகா டாக்டரும் சாமுண்டீஸ்வரியும் நின்று பேசிட்டு இருக்கிறதா பார்த்ததும் ரெண்டு பேரும் அப்படியே பிரேக் போட்டு நிக்கிறாங்க.
அச்சச்சோ
என்னது அம்மா இங்க நிக்கிறாங்களே, அதுவும் மகேஷ் இருக்கிற ரூமுக்கு பக்கத்திலே நிக்கிறாங்க, ஒருவேளை அம்மா போய் மகேஷை பார்த்துருப்பாங்களான்னு கேட்குறாங்க ரேவதி.
அப்படி
இருக்க வாய்ப்பில்லை ரேவதி, வெளியில எல்லாம் நின்று பேசிட்டு இருக்காங்கிறாங்க. ஆமா கூடவே மல்லிகா டாக்டரும் இருக்காங்களே, அப்போ மல்லிகா டாக்டரும் இதே ஹாஸ்பிட்டலில் தான் வேலை பார்ப்பாங்களான்னு கேட்குறாங்க ரேவதி. மல்லிகா டாக்டரும் இங்கேயே இருக்கிறதுனால இன்னும் சௌகரியமா போச்சு. ரேவதி கிட்ட எல்லா உண்மையும் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறாங்க கார்த்தி. அவங்க உண்மையை சொல்லும்போது மகேஷ் நினைவோடு இருந்தாவெல்லாம் நல்லா இருக்கும், இப்போ நினைவில்லாத இருக்கிற மகேஷை பார்த்து என்ன பிரயோஜனம்? இப்போதைக்கு ரேவதி கிட்ட உண்மையை சொல்ல வேண்டிய காலகட்டம் இது இல்லை. இவங்க ரெண்டு பேர்த்தோட கண்ணிலையும் படாம நாம ரெண்டு பேரும் மறைஞ்சிருக்கலான்னு ரேவதி கிட்ட கார்த்தி சொல்லவும் அவங்க சொன்னதை கேட்டு ஆமா நாம ஒளிஞ்சுக்கலாம், அந்த இடத்த விட்டு போகட்டும், அதுக்கப்புறமா நம்ம மகேஷை போய் பார்த்துக்கலாங்கிறாங்க ரேவதி.
ரேவதியும் அம்மா ஒளிஞ்சு
நின்று பார்த்துட்டு இருக்கும்போது ரேவதி பதட்டப்படுறாங்க. ஐயோ மகேஷ் இப்பதானே அம்மா கிட்ட இருந்து தப்பிச்சு வந்திருக்கான், திரும்பவும் அம்மா அவனை பார்த்துட்டாங்கன்னா மட்டும் அவன் அங்க கண்ணுல படாம இருந்துட்டா பரவாயில்லையேன்னு வேண்டிட்டு இருக்காங்க ரேவதி.
மகேஷ் மல்லிகா
சாமுண்டீஸ்வரி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. சாமுண்டீஸ்வரி கேட்கறாங்க, என்ன மல்லிகா உனக்கு இங்க டியூட்டியான்னு கேட்கறாங்க. ஆமா ஈஸ்வரி, ஒருத்தர் ஸ்பெஷல் வார்டில் இருக்காங்க, அவங்களுக்கு ஆபரேஷன் பண்றதுக்காக நான் வந்திருக்கேங்கிறாங்க.
மகேஷ் விஷயத்தை.
கேட்டதும் சாமுண்டீஸ்வரிக்கு சந்தேகம் வருது, மகேஷை நான் பார்க்கணுங்கிறாங்க.